வாங்க, புதுசாக கல்யாணம் ஆயிருக்கா இப்போ உங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களா நீங்கள் கவலையப்படாதீங்க. இதை வச்சே நீங்கள் சாப்பாட்டுக்கு சமாளிச்சுக்கலாம். ரசம் நல்லா வைக்க தெரிஞ்சால் போதும், சூப்பராக சாப்பிடுவாங்க ஆம்பளைங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 5 பேர் சாப்பிட்லாம். ரசம் நிறைய ஊற்றி சாப்பிட்றதுக்கு 5-6 பேர் சாப்பிட்லாம். நான் வந்து நீங்கள் 2 பேருன்னா இப்போ இவ்வளோ எடுத்துக்கோங்க. நான் வந்து இப்போ இவ்வளோ புளி போடுறேன். கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். போட்டுட்டு 2 தக்காளி எடுத்துக்கோங்க. அதை வந்து 2ஆக வெட்டி போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணியை லேசாக சூடு பண்ணி இதில் ஊற்றி கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சுருங்க. இது நல்லா ஊறட்டும். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு சும்மா ஒரு 1/4 ஸ்பூனு தனியா, அதாவது மல்லி, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகாய் காம்போடே போட்டுக்கோங்க. ஒரு 6-7 பூண்டு அப்படியே தோலோட இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இப்போ பல்சில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்சதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். கரைச்சி எடுத்துட்டு மேலாக அந்த புளியும் தக்காளி சக்கையும் நல்லா புழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். போதும், இனி வடிகட்ட வேண்டாம். அடுப்பு பற்ற வச்சு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூனு எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூனு. கொஞ்சம் கடுகு தாளிச்சிக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூனு வெந்தயம் போட்டுக்கலாம். போட்டுட்டு இந்த 2 வரமிளகாவை இப்படி கட் பண்ணி போட்டுக்கலாம். கருவேப்பிலையை இதில் சேர்த்துட்டு நுணுக்கினதை இதில் போட்டுக்கலாம். போட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டு இப்போ இந்த கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியும் தக்காளியும் அதில் சேர்த்து ஊற்றி திரும்ப தேவையான தண்ணியை புளிப்பு காரம் பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு காரம் இருக்கா என்னன்னு பாருங்கள். உப்பு புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. கரெக்டாக இருக்குது. இனி தண்ணி ஊற்ற வேண்டாம், கரெக்டாக இருக்குது, போதும். இப்போ அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொங்கி வரணும். ஆனால் கொதிக்கக்கூடாது. ரொம்ப கொதிக்காமல் அப்படியே லேசாக பொங்கி வந்தோடனே ஸ்டவ்வை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழையை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான ரசம் ரெடி. பச்சை கருவேப்பிலை கூட இப்போ போடலாம், நல்லா வாசமாக இருக்கும். வச்சு சாதத்தில் ஊற்றி கொடுத்து பாருங்கள் எப்படி சாப்பிட்றாங்கன்னு பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு பருப்பு துவையல் அரைச்சா கூட போதும், சூப்பராக இருக்கும். இதை எடுத்து ஒரு பவுலில் ஊற்றி அப்படியே குடிச்சு பாருங்கள். சூப்பெல்லாம் தோற்று போயிடும், சூப்பராக இருக்கும். குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.